பெருமூச்சு விட்ட சுனிதா வில்லியம்ஸ் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்த க்ரூ 10 ஃபால்கன் 9 விண்கலம். அந்த விண்கலத்தில் சென்ற குழு யார், எதற்காக அங்கு சென்றிருக்கிறார்கள், மேலும் சுனிதா வில்லியம்ஸ் இந்தியாவை எப்பொழுது எந்த நேரத்தில் வந்தடைவார் என்ற பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு நிறுவனம் சார்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க ஆராய்ச்சியாளரான சுனிதா வில்லியம்ஸ் கடந்த ஜூன் மாதம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஒரு சில பணிகள் காரணமாக சென்றிருந்தார். கிட்டத்தட்ட 8 நாட்களுக்கு பிளான் பண்ணியிருந்த அந்த பயண 8 நாட்கள் முடிந்த பின்பும் அங்கேயே இருக்கும்படியான சூழ்நிலை நிலவியது. அதாவது அவர்கள் சென்ற ராக்கெட் பழுதடைந்த காரணத்தால், தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்களால் பூமிக்கு திரும்ப முடியாமல் சர்வதேச விண்வெளி நிலையத்திலேயே சிக்கும்படி ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட 9 மாதமாக சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வருவதற்கான பல்வேறு ஏற்பாடுகளும் பல்வேறு முயற்சிகளும் செய்யப்பட்டு வந்து கொண்டே இருந்தது. அனைத்தும் தோல்வியில் முடிந்த நிலையில் தற்போது ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தின் க்ரூ 10 ஃபால்கன் 9 விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்தை நெருங்கியிருக்கு. இதன் மூலமா சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவாங்க அப்படின்ற ஒரு தகவல் உறுதியாகிருக்கு. மேலும் இந்த ஒரு விண்கலத்துல ஒரு குழு போயிருக்காங்க. அந்த குழு எதற்காக போயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த குழு புதிய ஆராய்ச்சியாளர்கள் அடங்கிய குழு அப்படின்ற மாதிரியான தகவலும் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே அங்க இருக்க குழு இந்த குழுக்களை எல்லாத்தையும் வரவேற்றிருக்காங்க. மேலும் தொடர்ச்சியான அறிவியல் பரிசோதனைகள் மற்றும் நெறிமுறைகள் எல்லாமே அந்த புதிய ஆராய்ச்சியாளர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் சர்வதேச விண்வெளி நிலையத்துல நடக்கக்கூடிய தினசரி வழக்கங்கள், அங்க இருக்கக்கூடிய அமைப்புகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஒரு குறிப்பிட்ட செயல்பாட்டு மற்றும் பராமரிப்பு பணிகள் எல்லாமே அந்த புதிய ஆராய்ச்சியாளர்களுக்கு எடுத்துரைக்கப்படும் அப்படின்ற மாதிரியுமே தகவல்கள் வெளியாகிருக்கு. இதன் மூலமா புதிய ஆராய்ச்சியாளர்களுக்கு அந்த முழு கட்டுப்பாடும் அவங்களுக்கு எடுத்துரைக்கப்படும், அவங்க கையில ஒப்படைக்கப்படும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் எல்லாம் வெளியாகிருக்கு. மேலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்களுடைய குழுவின் மேற்பார்வையில இந்த புதிய ஆராய்ச்சியாளர்கள் அவங்களுடைய அனுபவத்தையும் அவங்களுடைய வேலைகளையும் தினசரி அனுபவம் பெற முடியும் அப்படின்ற மாதிரியுமே தகவல் கிடைச்சிருக்கு. சரி, ஓகே. சுனிதா வில்லியம்ஸ் எப்பொழுது பூமியை நோக்கி வருவார், அந்த பயணம் எப்பொழுது நிறைவடையும் அப்படின்னு பார்க்கும்போது புதிய குழுவினர்கிட்ட இந்த பொறுப்புகள் எல்லாத்தையும் ஒப்படைத்துட்டு சுனிதா வில்லியம்ஸ் குழுவானது டிராகன் ஃப்ரீடம் விண்கலத்துல பூமியை நோக்கி புறப்பட தயாராகும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி வரும் 19ஆம் தேதி பூமியை வந்தடைவார்கள் அப்படின்ற மாதிரியான தகவலும் கிடைச்சிருக்கு. அன்று அதிகாலையிலிருந்து அந்த நாள் முடிவதற்குள்ள பூமியை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அமெரிக்க விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் பூமியை வந்தடைவார்கள் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளிவந்திருக்கு. மேலும் இந்த பயணம் அப்படிங்கிறது ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படின்னும் தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட 9 மாதங்களாக விண்வெளியில் ரொம்ப சிரமப்பட்டு சுனிதா வில்லியம்ஸ் இருந்திருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்களாகவும் இருக்கு. அவங்களுடைய உடல்நிலை மிகவும் ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியாகிருக்கு. சோ இந்த நிலையில தற்போது இந்த ஒரு பூமிக்கு கூட்டிட்டு வரக்கூடிய முயற்சி வெற்றிகரமாக நடைபெற்று தற்போது சுனிதா வில்லியம்ஸ் இன்னும் 2 நாட்களில் பூமியை வந்தடைவார் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகிருக்கு. பூமிக்கு செல்ல போகிறோம் என்ற ஒரு குஷியில் சுனிதா வில்லியம் மற்றும் அமெரிக்க வீரரான புட்ச் வில்மோர் ஆகியோர் மிகுந்த ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறார்கள் அப்படின்றதுமே தற்போது சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்க்கும்போது நமக்கு தெரிகிறது.